Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 25 வருஷம் கழிச்சு நாங்கள் படித்த அதே ஸ்கூல்லையே ரீயூனியன் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தோம். 98ல் 10th முடித்தவங்களும் சரி, 2000 வரைக்கும் 12th முடித்தவங்களும் சரி, இந்த ரெண்டு பேட்சுமே வந்து மீட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. இந்த ப்ரோக்ராம் பற்றி தான் நான் உங்கள் கூட டீட்டெயிலாக ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இந்த ஸ்கூல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரியில் இருக்குது, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் வரும். இது ஸ்கூலோட என்ட்ரன்ஸ்லேருந்து உங்களுக்கு வீடியோவை காட்டுறேன் பாருங்கள். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 6த்துலேருந்து +2 வரைக்கும் கண்டினியூஸாக இதே ஸ்கூல்லேயே படித்தோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 98ல் 10th முடித்ததும் இந்த ஸ்கூலை விட்டு போயிட்டாங்க. நாங்கள் 10th படிக்கிற வரைக்கும் +1 +2 வந்து இந்த ஸ்கூலில் கிடையாது, பாய்ஸ் ஹை ஸ்கூலில் தான் போய் படிப்போம். அதனால சில பேர் வந்து இது புதுசாக இருக்கிறனால இந்த ஸ்கூலில் இல்லாமல் வெளியில் போய் வேறு ஸ்கூலில் போய் படித்தாங்க. நிறைய பேர் டிப்ளமோ கோர்ஸ் படித்தாங்க. சில பேர் வந்து சொந்த ஊருக்கே போயிட்டாங்க. அதனால கிட்டத்தட்ட ஒரு 25% கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப கம்மியாயிட்டாங்க. மீதி பேர் எல்லாமே வந்து இதே ஸ்கூல்லேயே கண்டினியூ பண்ணிட்டோம். நாங்கள் படிக்கும்போது இந்த அளவுக்கு பில்டிங்லாம் கிடையாதுங்க. இப்போ வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய புது பில்டிங் வந்து கட்டியிருக்காங்க. இந்த மரங்கள் வந்து நிறைய மறைச்சிருக்கு. 2 ஃப்ளோரில் நிறைய கிளாஸ் ரூம்ஸ் இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. திரும்பவும் வந்து அந்த ஸ்கூல்லேயே படிக்கணும் போல ஆசை இருக்கிற அளவுக்கு எங்களுக்கு இருந்தது. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். 25 வருஷம் கழிச்சு நிறைய பேரை பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம வாழ்க்கையில சில நாட்கள் வந்து மறக்க முடியாத நாளாக இருக்கும். அதுல இந்த நாளும் ஒரு நாளாக எனக்கு நிச்சயமா இருக்கும். இந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா 2 பிப்ரவரி சண்டே அன்னைக்கு நடந்ததுங்க. நாங்கள் படிக்கும்போது இருந்த ஹெச்எம்மும் சில டீச்சர்ஸையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நிறைய டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா எங்களால் கான்டாக்ட் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் சில டீச்சர்ஸ்லாம் வெளியூரில் போய் செட்டில் ஆகிட்டதுனால அவங்களால வர முடியல. வந்த டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப அழகாக வந்து இந்த ப்ரோக்ராம் நடத்தி கொடுத்தாங்க. இந்த ப்ரோக்ராமில் என்னால் ஃபுல்லாக கலந்துக்க முடியலங்க. அதே நாளில் தான் வந்து என்னோட பையனுக்கு காலேஜில் கான்வெகேஷன் சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு நான் வந்து இங்கே ஜாயின் பண்ணுறதுக்குள்ளே பாதி ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சிருச்சுங்க. அதனால வீடியோ வந்து ஃபுல்லாக என்னால் எடுக்க முடியல. நான் வர்றதுக்குள்ளே என்னோட ஃப்ரெண்டு தான் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க, ஃபோட்டோஸும் வீடியோவும் எடுத்து. இவங்க தான் நாங்கள் 10th படிக்கிற வரைக்கும் ஹெச்எம்மாக இருந்தாங்க. இவங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா பிரம்மக்குட்டி அம்மையார் அவர்கள். இவங்கள முக்கியமாக சொல்லணும்னா வஉசி அவர்களுடைய பேத்தி. இவங்க சோஷியல் சயின்ஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. இவங்களுடைய பேர் வந்து திருமதி தங்கச்செல்வி அவர்கள். முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் கழக பொருளாளர் திரு தசரதன் அவர்கள். தையற்கலை ஆசிரியை திருமதி விஜயலட்சுமி அவர்கள். தமிழ் ஆசிரியை திருமதி பிரேமா அவர்கள். இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த ரீயூனியன்ல கலந்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்ததாகவும், அது மட்டும் இல்லாம 25 வயசு குறைஞ்சிட்டதாகவும் அவங்க ரொம்ப சந்தோஷமாவே எங்ககிட்ட அவங்களோட சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க.
25 வருஷம் கழிச்சு நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒண்ணா மீட் பண்ணுவோம்னு நாங்க நினைச்சு கூட பார்த்ததில்ல. ஒரு 10 பேர்கிட்ட ரெகுலரா நாங்க வந்து அப்பப்ப எங்கேயாவது வந்து மீட் பண்ணி நாங்க வந்து பேசிப்போம். அதை தாண்டி நிறைய பேரை நாங்க வந்து மிஸ் பண்ணோம். அப்போ நாங்க படிக்கிற காலகட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா செல்ஃபோன்லாம் கிடையாது. அப்படி இருந்ததுன்னா வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்குன்னு நாங்க வந்து கான்டாக்ட்லேயே இருந்திருப்போம். அப்போ வந்து ஒரு சிலர் வீட்டில் மட்டும்தான் வந்து லேண்ட்லைனே இருக்கும். அதனால வந்து எங்களால் டச்சில் இருக்க முடியல. இந்த ரெட் கலர் சாரி கட்டியிருக்காங்க பாருங்க, இவங்க பேர் தேவி, எங்களோட படிச்சவங்க. இவங்களோட பொண்ணு வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்காங்க இப்போ. இவங்க தான் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்றதுக்கு முக்கியமான காரணமே. இவங்களால மட்டும்தான் இந்த ரீயூனியன்றதே சாத்தியமாச்சு. இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய thanks சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். 25 வருஷம் கழிச்சு எங்க எல்லாரையும் மீட் பண்ண வச்சதுக்கு இவங்க மட்டும்தான் முக்கியமான காரணம். ரொம்ப அழகா வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. டீச்சர்ஸை இன்வைட் பண்றதுலேருந்து சரி, எங்களை இன்வைட் பண்றதுலேருந்து சரி, எல்லாமே இவங்க வந்து கூட ஒரு 2 ஃப்ரெண்ட்ஸை வச்சு சூப்பராகவே இந்த ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேரை காண்டாக்ட் பண்ணவே முடியல. காண்டாக்ட் பண்ணவங்கள சில பேர் வந்து வெளியூர்ல இருந்தாங்க, சில பேரால வர முடியாத சூழ்நிலை. அவங்கள நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்றோம். அவங்களும் வந்து எங்களை மிஸ் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, 25 வருஷம் கழிச்சு நாங்கள் மீட் பண்ணும்போது எங்களுக்குள்ள சில தயக்கம் இருக்குமோ, எங்களால் ஃப்ரீயாக பேச முடியுமோன்னு நான் நினைச்சேன். ஆனால் அப்படி சுத்தமாகவே இல்லைங்க. ஸ்கூலில் படிக்கும்போது எப்படி இருந்தோமோ அதே மாதிரி பழையபடி நாங்கள் பேசுறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது, சந்தோஷமாகவும் இருந்தது. இங்கே +2 முடிச்சுட்டு நான் காலேஜ் ஜாயின் பண்ணும்போது என் கிளாஸில் படித்த ஒரே ஒரு பொண்ணு மட்டும்தாங்க என் கூட சேர்ந்து படித்தாங்க. மீதி எல்லாமே காலேஜில் புது ஃப்ரெண்டு தான். ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் எல்லாருமே வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். கடைசியாக வந்து +2 அப்போ எடுத்தது ஃபோட்டோஸ் இவங்க கூட. மறுபடியும் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. ஃபங்க்ஷனுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து கலெக்ட் பண்ணும்போதே ஸ்கூலுக்கும் வந்து ஏதாவது நம்ம வந்து அவங்களுக்கு வந்து செய்யணும் அப்படின்ட்டு அவங்களுக்கும் சேர்த்தே வந்து நாங்கள் வந்து அமௌண்ட்டை வந்து கலெக்ட் பண்ணோம். ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் லஞ்ச் வந்து அங்கேயே அரேஞ்ச் பண்ணியாச்சு. சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்தது. ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசிக்கிட்டே சந்தோஷமாக சாப்பிட்டோம். இப்போ இந்த ஸ்கூலில் வந்து தலைமை ஆசிரியையாக இருக்கிறவங்க திருமதி ஸ்ரீ வித்யா அவர்கள். இவங்கள ஒரு 2 நாள் கழித்து போய் பார்த்துட்டு ஸ்கூலுக்காக கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டும் கொடுத்துட்டாங்க. என்னையும் இன்வைட் பண்ணாங்க, என்னால் போக முடியாத சூழ்நிலை. இந்த நாளை எங்களால் யாராலுமே மறக்க முடியாது, அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. இதே மாதிரி உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை வந்து மீட் பண்ணணும்னு ஆசை இருந்ததுன்னா உடனே ஸ்டெப் எடுத்து இதே மாதிரி ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.